வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் இஞ்சிக்காட்டில் பினு. மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனால் இங்கே மாற்றம் எதுவுமே நடக்கலை, ஏமாற்றம் மட்டுமே. நம்ம இப்போ வந்திருக்க இடம் வந்து நெல்லிமலை. நான் யாரையும் குற்றப்படுத்த விரும்பலை, இருந்தாலும் சொல்கிறேன், நம்ம எந்த ஒரு ஊருக்கு போனாலும், ஒரு எஸ்டேட் மேகலைக்கு நம்ம எங்கேயாவது போனாலுமே அதனுடைய என்ட்ரன்ஸ் அது எங்கேயுமே குண்டும் குழியுமாக இருக்கும். இது மொத்தம் குண்டும் குழியுமாக தான் இருக்கும்னு நம்ம நினச்சி போவோம். ஆனால் அதுக்குள்ளே இடைப்பட்ட வழிகள்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் தீர்ற இடம் வந்து நல்லா நல்லா இருக்காது. இங்கே பார்த்துக்கோங்க, பகுதி வழி வர காங்கிரீட் போட்டிருக்காங்க. சுற்றுச்சூழலை பாதுகாத்ததற்கு நன்றி. யார் பாதுகாத்தா? நீங்களா? இந்த ஆட்டோ சேவை மட்டும் இல்லைன்னா எங்கள் மக்களின் அன்றாட தேவையே இல்லை. அதான் உண்மை. நம் பாரம்பரிய திருவிழாவை பல வருடம் நான் பார்த்த இடம். திருவிழான்னா அது அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் வரும் வருடங்களில் இது நடக்குமா? அதான் என் கேள்வி. பார்க்குற நீங்கள் நினைப்பீங்க, என்னடா பச்சை பசேன்னு இருக்குது, நல்லா தானே இருக்குது, எல்லா லயமும் பார்க்கும்போது நல்லா இருக்குது, எல்லாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க, அங்கே என்னமோ விளைஞ்சிருக்கு. ஆனால் அது விளைச்சல் இல்லை, அது எல்லாமே களை களை மூடி கிடக்குது. என்ன தான் நீங்கள் இயற்கையை அழித்தாலும் இயற்கையை உங்களுக்கு பரிசளித்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு உதாரணம் தான் இந்த சீத்தாப்பழம். ஒரு 5 வீடு உள்ள ஒரு லைன்ஸில் ஒரு வீடு இடிஞ்சிட்டு அது ஒன்று தானே போச்சு அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, நம்ம உடம்புல ஒரு சின்ன புண்ணு வந்தால் அந்த புண்ணு பெருசாகி ரணமாகி இப்போ காலில் வந்தால் அந்த காலையே எடுக்கிற அளவுக்கு நமக்கு பாதிப்பு வரும். ஆனால் இதை புரிஞ்சிக்கிறாம நம்ம ஒரு வீடு தானே அப்படின்னு நிசாரமாக விட்டுறோம். ஆனால் இந்த லயத்தோட பின்புறம் தான் இது. சரி, நான் கேட்குறேன், இவங்க உபயோகிக்கிற கழிவு நீரெலாம் எங்கே போகும் இப்படி காடு பிடிச்சி கிடந்தா? இதுதான் மக்களை நெல்லிமலை ஃபேக்ட்ரி. என்னடா இவன் ஃபேக்ட்ரின்னு சொல்லி என்னத்தையோ காட்டுறான், கேட்டு மாத்திரம்தான் இருக்குன்னு தப்பாக நினச்சிடாதீங்க. எனக்கே டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா ஃபேக்ட்ரி இருந்ததுக்கான எந்த தடையுமே இல்லை, ஏதோ ஒரு காம்பவுண்டு சுவர் இருக்குது. நாங்கள் சின்ன வயசில் இந்த ரோலரை வச்சு தான் பிச்சு ரெடி பண்ணுவோம் கிரிக்கெட் விளாட. ஆனால் அதுக்குள்ள பகுதி தான் இங்கே இருக்குது, பாக்கி எங்கன்னே தெரியலை. ஒரு காலத்தில் நாங்கள் இந்த கிரவுண்டில் விளாண்டுருக்கோம். நெல்லிமலை கிரவுண்டில் விளாண்டு சோறு தண்ணி கூட சாப்பிடாம நாங்கள் விளையாண்ட இடம். ஆனால் இதை யாருமே பாதுகாக்கலை. இதை பாதுகாக்க வேண்டிய உரிமை யாருக்குள்ளது? உங்களோடது.
சம்பளமும் கொடுக்க மாட்டீங்க. நாங்கள் வெளியிலையும் வேலைக்கு போகக்கூடாது. வெளியில் வேலைக்கு போனால் தண்ணி கொடுக்க மாட்டீங்க. எங்கள் குழந்தைகளை எப்படி வளர்க்குறது? ஒரு குழந்தை ஒரு நாளைக்கு பள்ளிக்கூடம் போயிட்டு வரணும்னா ஒரு குழந்தைக்கு 50 ரூபா செலவாகும். 3 குழந்தை வச்சுருக்கவனுக்கு 150 ரூபா செலவாகும். இந்த காசெல்லாம் யார் கொடுப்பா? நீங்கள் கொடுக்குற செலவு காசை வச்சு இதை எங்களால் கொண்டு போக முடியுமா? தொழிலும் சரியில்லை, கூலியும் சரியில்லை, வெளியிலையும் வேலைக்கு போகக்கூடாது. என் மக்கள் எதுக்கு இங்கே வேலை பார்க்குறாங்க? போகிறதுக்கு வேறு வழி இல்லை.